எங்க விடுங்கங்க, ஏங்க இப்படி வழி நடுவே இழுத்துட்டே போறீங்க? விடுங்க.
சத்தம் போடாம வா சின்ன பொண்ணு. பண்ற தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு பேசாம வா, இன்னைக்கு உனக்கு இருக்கு.
ஏ வர்க்கீஸு, விடு வர்க்கீஸ் அவளை.
இது இவ்வளவு விடியதா? எக்க இவ பண்ணியதெல்லாம் உங்களுக்கு தெரியதானே செய்யுது. திரும்ப திரும்ப அவளை விடு விடுன்னு சொல்லிட்டு இருக்கிறிய.
பாருங்கக்கா, இழுத்துக்கிட்டே போறாவ, கஷ்டமா இருக்குக்கா, காப்பாத்துங்க அக்கா.
ஐயோ அழாத சின்ன பொண்ணு, அதான் நாங்க வந்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு நீ அழுதுகிட்டு? நீ சும்மா இரு, நான் அவங்ககிட்ட பேசியேன். வர்க்கீஸு, அந்த கீதா சொல்லிய மாதிரி மாவெல்லாம் ஒன்னோட நாங்க பறிக்கிற மாவுல இருந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பறிச்சு வந்தோம். அதுக்காக நீ அவ சொல்லியது நம்பியா? கெட்டின பொண்டாட்டி சொல்லியது நம்ப மாட்டியா?
எக்கா இவ எவ்வளவு பறிச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். நான் கீதா சொன்னதை மட்டும் வச்சு பாக்கல, இவ பறிச்சிருந்ததே நான் பார்த்தேன், மூட்டை மூட்டையா இருந்தத.
சரி ஏதோ பறிச்சிட்டோம், சரி விடு, இந்த ஒரு தடவை விடு, இழுத்துக்கிட்டு தெரியாத அவளை. ஆமா அண்ணே, தெரியாம நாங்க 3 பேரும் தான் தப்பு பண்ணோம். சின்ன பொண்ணை மட்டும் அடிச்சிட்டு இருக்கிறிய, விடுங்க அண்ணே. அப்ப நம்ம வீட்டுக்காரன் நம்மளை தூக்கி போட்டு அடிச்சு இழுவ சொல்லியா? வாயை வச்சுக்கிட்டு இரு, ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு பேசாத பத்துக்க.
சின்ன பொண்ணு வா நீ.
வர்க்கீஸு சும்மா இரு, நானே கொஞ்ச நேரம் கழிச்சு அவளை கொண்டு விடியேன், நீ போய் போ.
அக்கா நீங்க விடுங்க அக்கா, வா சின்ன பொண்ணு முதல்ல.
அப்பா அடியா மேலையா பட்டு என்னைய அவளை விடுங்க அண்ணே. இங்க ஒருத்தி இப்படி கிடக்கியா, அதை எவ்வளவு பாக்கியாளா? விடுங்கன்னு போய் சொல்லியா இழுவ, ஏ இழுவ.
வா சின்ன பொண்ணு.
ஐயோ கண்ணுலே குத்திட்டாவளே. எப்பா சண்டையை தீக்க வந்தது ஒரு குற்றமாயா இப்படி கொலை பண்ணி போட்டுட்டு போறாவளே. அம்மா இங்க ஒருத்தி இருக்கேன், என்னையும் பாரு. அள்ளி போய் கிடங்க, மடியில வந்து கிடைக்காவ. நானே கஷ்டமா இருந்துட்டு இருக்கேன், என் மடியில வேற வந்து கிடைக்காவ. போவியெல்லாம் அப்படி. ஐயோ வசந்தி, உமா, என்னமாச்சு? அக்கா சண்டையை தீக்க போனாக்கா எங்க ரெண்டையும் அடிச்சு போட்டு தள்ளிக்கிட்டு சின்ன பொண்ணை இழுத்துட்டு போயிட்டாங்கக்கா. போங்கக்கா, போய் சின்ன பொண்ணை காப்பாத்துங்க. ஐயோ அப்படியா? ச்சே, இவன் வேற கோவத்துல தான் வந்தான் வர்க்கீஸு. நீங்க ரெண்டரை கிளம்பி வீட்டுக்கு போங்கம்மா, நான் போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன். வீட்டுக்கு எங்கக்கா போக முடியும்? வீட்டுக்கு பார்த்துட்டு வந்துட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்து விடுங்கக்கா எங்க ரெண்டு பேரையும். என்ன அடி வர்க்கீஸு, ஏ வர்க்கீஸு. உமா வாங்கக்கா. என்னக்கா என்ன விஷயமா வந்திருக்குதியே? ச்சே, வீட்டிலேருந்து விரட்டிட்டு அனுப்பிட்டு ரோட்டில் வந்து படுத்துருக்குது இல்லையம்மா, நல்லாவா இருக்கு? ஆனா ரோட்டில் படுத்தப்புறம் மூஞ்சில ஏன் மேக்கப் போட்டுட்டு இருக்கிறிய?
மேக்கப் போட்டுட்டு இருக்கோமா? உங்களுக்கு இதை பார்த்தா மேக்கப் மாதிரியா இருக்கு? ரத்தம் அடிச்சு ஊத்துது. என்னத்த பேசுறிய நீங்க? ஐயோ கடவுளே, பல்லு போன காலத்துல கலவிக்க காமெடியை பாரு. சரி அம்மா, எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதானே சொன்னேன். ஆமா, வீட்டை விட்டு ஒன்றை விரட்டி விட்டுக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக இருந்து கீதாக்கிட்ட உன் வீட்டுக்காரன் பேசியான், கேள்விப்பட்டியா? பேசிக்கிட்டா இருக்கியா அவகிட்ட? அட ஆமா உமா, நீ இப்போ வீட்டில் இல்லாதது உன் வீட்டுக்காரனுக்கும் கீதாவுக்கும் ரொம்ப நல்லதா போச்சு போல. டீ கடையில் நின்று பேசி நிற்காவ முந்தா நேற்று ராத்திரி நான் பார்த்தேன். உன்கிட்ட சொல்ல வரலான்னா நீ தான் எந்த ரோட்டில் இருக்கிறான்னு தெரியாதே. இவங்க எல்லாம் திருந்தே மாட்டானா, திருந்தவே மாட்டான். என் உயிரை எடுக்கனியே தான் இருக்கான் இவனை. ஏதோ சொல்ல வேண்டியது என் கடமைம்மா, நான் சொல்லிட்டேன். அப்புறம் உங்க விருப்பம், நீங்க பார்த்துக்கிடுங்கம்மா. சரி அக்கா, நான் பார்த்துக்கிட்டேன். இழுவ கையை பிடிச்சி தூக்கி விடான். நானே எழும்ப முடியாம இருக்கேன். என்ன அடியம்மா, தீந்தா இன்னைக்கு சின்ன பொண்ணு.
ஆமா, நல்லா நிப்ப அழுதுகிட்டு பண்ண வேண்டிய தப்ப எல்லாம் அழகா பண்ணிக்கிட்டு ஒன்னும் தெரியாத பிள்ளை மாதிரி அப்பாவி என்னன்னா விட்டுருவேன் நினைச்சியோ?
எங்க ஒரு மாங்காய் தாங்க பறிக்க போனேன், அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகவும் நினைக்கலங்க. அதுக்காக என்ன இப்படி ரூம்ல பூட்டி போட்டு அடைக்காதுங்க.
வர்க்கீஸு, அவளை விடு வர்க்கீஸு, வர்க்கீஸு.
நீ எனக்கு தீந்தான் நினைச்சு சின்ன பொண்ணு. வர வர உனக்கு ஊர் வம்பெல்லாம் வாங்கியதே ஒரு பெரிய வேலையா போச்சு. உன்னைய
சாரிங்க, தெரியாம பட்டுட்டுங்க, சாரிங்க.
என்ன சின்ன பொண்ணு, வியானன்னு அடிச்சுக்கிட்டு தெரியாம மாட்டேன்னு சொல்லியா? இப்ப பாரு உன்னை என்ன பண்ணிய நீ. ஆடாத நீ. அம்மா.
எங்க சாரிங்க, மன்னிச்சுக்கோங்க. நீங்க அடிச்ச வந்தோன்னா தடுத்தனா அதுதான் உங்க மேல பட்டுட்டு. எங்க சாரிங்க.
ஏ வர்க்கீஸு, அவளை போட்டு அடிச்சு கொல்லாத, கதவை தொற நீ.
இவகிட்ட இப்படி நான் அடி வாங்கியதுக்கு பேசாம கதவையே திறந்துடலாம்.
ராணி அக்கா.
என்ன வர்க்கீஸு, கோவம் இருக்க வேண்டியதான். அதுக்காக ஒரு தப்பு பண்ணிட்டானா இப்படியா டோரை பூட்டி போட்டு தூக்கி போட்டு அடிப்பா? பாவம் சின்ன பொண்ணு.
அவளா பாவம், யாரு அடி வாங்கினான்னு உங்களுக்கு தெரிஞ்சா? ஐயோ கடவுளே, காலெல்லாம் வலிக்குதே, இப்படி அடிச்சு போட்டாளே.
தள்ளி போ வர்க்கீஸு. சின்ன பொண்ணு போட்டுமா, ஏதோ கோவத்தில் அடிச்சிட்டான். நீ அழுதை நினைச்சு அழுதுகிட்டு இருக்காத, விடு.
அதுக்கு இல்லக்கா, அவிய அடிக்க வரும்போதெல்லாம் நான் 2-3 வாட்டி தடுத்தேனா, அதுலதான் அவியலுக்கு நல்லா அடிபட்டுட்டுக்கா.
அப்போ உனக்கு அடி எதுவும் படலையே?
இல்லக்கா, அவியலுக்கு தான் நல்லா அடிபட்டு அதான் அமைதியா வெளியே போயிட்டாவ.
அடிப்பாவி, அடி வாங்கினது அவனா? நான் உனக்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கு சண்டையை தீக்க வர போய் அங்க உமாலம் வசந்தியா ஹாஸ்பிட்டல் போறதுக்கான சீரியஸா இருக்காவ.
என்னக்கா சொல்றீங்க? அவிய ரெண்டுக்கு நல்லா அடியாக்கா?
வா சின்ன பொண்ணு, நான் இனி அது ரெண்டரை போய் பார்த்துக்கிட்டு வரேன். வீட்டிலே இரு.
சரி ராணி அக்கா.
கடவுளே, சண்டை போட்டவங்களுக்கு ஒன்றும் ஆகலை, சண்டையை தீக்க வந்தவங்களுக்கு தான் அடிபட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.